சூரிய குடும்பம். இலங்கையின் தரம் நான்கு மாணவர்களுக்கு சூரியனும் அதன் ஒவ்வொரு கோள்களின் விளக்கம் ஒரு எளிமையான மற்றும் சுவாரஸ்யமான முறையில் வழங்கப்பட்டுள்ளது. அதற்கான விளக்கம். சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். சூரிய குடும்பம். சூரியன் ஒரு பெரிய நட்சத்திரமாகும். இது மிகுந்த வெப்பத்தையும் ஒளியையும் வழங்குகிறது. சூரியனின் சுற்றிலும் எட்டு கோள்கள் சுற்றி வருகின்றன. ஒன்று புதன் (Mercury). சூரியனுக்கு மிக அருகிலுள்ள கோள். மிகச் சிறிய கோள். அதிக வெப்பமுள்ள இடம், ஆனால் எந்த வாயுவும் இல்லை. இரண்டு சுக்கிரன் (Venus), வெள்ளிக்கோள். இரண்டாவது கோள். மாலை நட்சத்திரம் என்றும் அழைக்கப்படுகிறது. மிகவும் கெடுபிடியான வளிமண்டலம் கொண்டது. மூன்று பூமி (Earth). மூன்றாவது கோள். உயிரினங்கள் வாழும் ஒரே கோள். நீர், காற்று, நிலம் என வாழ்விற்கு தேவையான அனைத்தும் உள்ளது. நான்கு செவ்வாய் (Mars). நான்காவது கோள். சிகப்பு கோள் என்றும் அழைக்கப்படுகிறது. எவரும் அங்கு வாழ முடியாது, ஆனால் விஞ்ஞானிகள் ஆராய்ச்சி செய்து வருகின்றனர். ஐந்து வியாழன் (Jupiter). ஐந்தாவது மற்றும் மிகப்பெரிய கோள். இதன் அடையாளம் பெரிய காற்று மண்டலம் மற்றும் பிரதான புயல். பல சிறிய சந்திரன் உண்டு. ஆறு சனி (Saturn). ஆறாவது கோள். அதன் அழகான வளையங்களுக்காக பிரபலமானது. மிக மெல்லிய வளிமண்டலம். ஏழு யுரேனஸ் (Uranus). ஏழாவது கோள். ஒலிவிடும் நீல நிற கோள். அதன் சுற்றுப்பாதை சிறிது வித்தியாசமானது. எட்டு நெப்டியூன் (Neptune). எட்டாவது மற்றும் கடைசி கோள். மிகவும் குளிர்ச்சி வாய்ந்தது. வலுவான காற்றுடன் கூடிய கோள். சூரிய குடும்பம் எதற்காக முக்கியம்? சூரிய குடும்பம் அனைத்து கோள்களுக்கும் ஒளியையும் வெப்பத்தையும் வழங்குகிறது. இந்த ஒழுங்கும் வேறுபாடுகளும் தான் இந்த உலகத்தை விசித்திரமாகவும் ஆராய்ச்சிக்குரியதாகவும் ஆக்குகிறது. வினாக்களுக்கு வருவோம். ஒன்று சூரியனுக்கு அண்மையில் உள்ள கோள் எது? இரண்டு மாலை நட்சத்திரம் என்று அழைக்கப்படும் கோள் எது? மூன்று உயிரினங்கள் வாழும் கோள் எது? நான்கு எந்த கோளை சிவப்பு கோள் என்று அழைக்கின்றனர்? ஐந்து மிகப்பெரிய கோள் எது? ஆறு வளையம் உள்ள கோள் எது? ஏழு ஏழாவது கோள் எது? எட்டு எட்டாவது கோள்.